வர காதுகு அன்புக்குரிய சோதர்களே நாம் நிறைய பேர் நம்முடைய உறவுகளில் யாராவது இறந்து விட்டால் அவர்களை பார்க்கறதுக்கு போறது உண்டு மையத்தை பார்க்கறதுக்காக நம்ம போவோம் அதற்கு தீதார் பார்க்கறது என்று சொல்வார்கள் அப்படி நாம தீதார் பார்க்க போகும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த மையத்தினுடைய முகத்தை மூடி இருக்கக்கூடிய துணியை விலக்கி காட்டுவார்கள் நம்ம ஒரு நிமிஷம் ஓனமா அப்படியே நின்றுட்டு அந்த வீட்டுக்கு அந்த பையனோ அல்லது யாரையோ பார்த்து தம்பி இருங்க அல்லாஹால அவங்களுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய மறுமை நாள் ஆகிறத்தில் அல்லாஹத்தாலா அவர்களுக்கு உயர்வான பதவிகளை வழங்கட்டும் அப்படின்னு ஒரு ஆறுதலை சொல்லிவிட்டு வந்துடுவோம் இந்த மாதிரி தீதார் பார்க்கும்போது நாம் என்ன சொல்ல வேண்டும் மையத்தை பார்த்து என்ன சொல்ல வேண்டும் பார்க்கும்போது எந்த நபிகள் நாயகம் சல்லுள்ள சஹி முஸ்லீம் இடம்பெற்ற முஸ்னத் அகமது பைஹகி ஆகிய நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது ஆறு வகையான துவாக்களை நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் எப்படின்னா அன்னை உம்மு அவருடைய கணவர் அபு சலமா அவர்கள் இறந்தவுடன் ரசூ தகவல் சொல்லப்படுகிறது அவர்கள் வந்து பார்க்குறாங்க கண் விரிஞ்சிருக்குது உடனே கண்ணை மூடுறாங்க மூடிவிட்டு அவர்கள் சொன்ன துவா இது அல்லாஹூ மக்சிர் அபிசலமா இறைவா அபு சலமாவை மன்னிப்பாயாக இது முதல் துவா அப்ப இறந்திருக்கக்கூடியவருடைய பேர் நமக்கு தெரிஞ்சா அவருடைய பேரை சொல்லி யா அல்லா அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவருடைய பேரை சொல்லி அவருக்காக துவா செய்வது அல்லாஹு மக்சிர் லஹூ இறைவா அவரை நீ மன்னிப்பாயாக நேர்வழி பெற்றவர்களில் அவருடைய அந்தஸ்தை மகத்துவத்தை நீ உயர்த்துவாயாக நேரழி பெற்றவர்களாக இருக்கும்போது இவருடைய அந்தஸ்திரி உயர்த்தி வைப்பாயாக அவர் விட்டு சென்ற பின்னோர்களில் அவருக்கு நல்ல பகரத்தை தருவாயாக மனைவியை விட்டுட்டு போகிறாரு பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறாரு உறவுக்காரங்களை நிறைய விட்டுட்டு போகிறாரு இவரை நம்பி வேலைக்காரங்க இருப்பாங்க அவங்கள விட்டுட்டு போகிறாரு இவர்களுக்கெல்லாம் அவருடைய இடத்தில் நல்ல பகரத்தை தருவாயாக இவர் போனதுனால மற்றவங்களெலாம் இவருடைய ஆதரவு இருந்தவங்கள்லாம் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அது மூணாவது வஹலுகுஃபி ஆக்டிவிஹி சில்ஹாபீரின் இது மூன்றாவது நாலாவது வஹஃபீர்லனா வலகு யாரப்பல் ஆலமீன் அவரையும் எங்களையும் நீ மன்னிப்பாயாக மன்னிப்பு ரெண்டு இடத்துல வருது முதலாவது அல்லாஹு லஹு அது அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேட்டது இப்போ நாலாவது வஹஃபிர்லனா வலகு யாரப்பல் ஆலமீன் இறைவா அவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக ஐந்தாவது வஃப்சஹ லஹூ ஃபிய கபுரிஹி அவருடைய மன்னறையை நீ விசாலமாக்குவாயாக இது ஐந்தாவது ஆறாவது அவருடைய மன்னரையிலே அவருக்கு நீ வெளிச்சத்தை தருவாயாக இந்த ஆறு துவாக்களையும் நபிகள் நாயகம் சல்வா அவர்கள் ஓதி இருக்கிறார்கள் எனவே நாம இனிமேல் தீதார் பார்க்க போனால் மையத்துக்கு முன்னால சும்மா கையை கட்டி நின்றுட்டு வந்துடாம இந்த ஆறு துவாக்களையும் நாம் ஓத வேண்டும் ஃபில் வலஹு ஆலமீன் சூஃபி கபிரிஹி ஒ நவ்விர லஹூஃபிஹி துவாக்களை ஓத வேண்டும் இன்ஷா அல்ல